ம்.
இப்போ வந்து இந்த 10 நாளில் எவ்வளோ வெயிட் கெயின் ஆயிருக்கு அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். இந்த குட்டி வந்து பிரதர் நம்ம எடுக்கிறப்ப 21 கிலோ வந்துச்சு பிரதர்.
ம். ஓகே.
ஈவினிங் டைம் க்ரோசி 1 கிலோ அந்த வயிற்றுல உள்ள சப்ஸ்டன்ஸ் கொடுத்துட்டாலும் கேரண்டியாக ஒரு 2 கிலோ ப்ளஸ் ஏறும்.
ம். 2 kg. Okay.
இந்த ஹூஃபு பார்த்தீங்களா, இந்த ஹூஃப் ஹெல்த் வந்து யாருமே பேச மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
ஹூஃப் அண்ட் ஹார்ட் ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து அதோட வெயிட் கெயின் ரிசல்ட் இல்லை. ஆவரேஜாக பிரதர் இப்போ நமக்கு 2 கிலோ ஏறி இருக்கு.
ம். ம். ம்.
இப்படி சொல்லக்கூடாது, எல்லாம் பார்த்தா சிரிப்பாங்க, ஆனால் உண்மை இதுதான்.
ம்.
நான் இது வரைக்கும் பண்ண செலவு என்னன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு அரை கிலோலேருந்து 600 கிராம் மினிமம்.
ம்.
ஒரு ஆட்டுக்கு 1 கிலோ ஏறி இருக்குன்னு வைங்களேன், 20 கிலோ 350ன்னு வச்சிங்களேன், 7000 ரூபா.
ம். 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 ஓகே. ம். 7000 ரூபா.
10 நாளில் இந்த ஒரு 10 ஆட்டுலேருந்து ஒரு நல்ல ப்ராஃபிட். நாங்கள் பேருக்கு பருத்தி ஓட்டையை காமிச்சிட்டு நாங்கள் பருத்தி ஓட்டை காமிச்சிருக்கோண்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று காமிச்சிட்டு அந்த சோக்கியஸ் வியாபாரம் நாங்கள் பண்ணுற ரிசல்ட் ஓரியன்ட் வியாபாரம்.
ம். ம். ரிசல்ட்டு. ம். ஓகே. வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம அதாவது நீங்கள் ஃபீடு உங்கள் ஃபீடு கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆடுகளுக்கு தேவையான கலப்பு தீவனங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, CFFS என்ற பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம், அது என்ன மாதிரி ஆடுகள் பண்ணீங்க அதை பற்றிலாம் சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ அதுக்காக அதை பற்றி சொல்லுங்க.
இந்த வீடியோ வந்து அந்த வீடியோட அப்டேஷன் வீடியோ பிரதர்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம கரெக்டாக ஆடு வாங்கி 10 நாள் ஆகுது.
ம்.
சாட்டர்டே அப்டேட் பண்ணணும்னு சொன்னால் சுச்சுவேஷனால பண்ண முடியல.
ம்.
இது வந்து கரெக்டாக 10 நாள் ஆகுது பிரதர்.
ஓகே.
10 நாள் வந்து டே 1லேருந்தே ஃபீடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒரு 100 கிராம், ரெண்டாவது நாள் 200 கிராம், மூணாவது நாள் 400 கிராம், நாலாவது நாள்லேருந்து அரை கிலோ கொடுக்க ஆரம்பிச்சாச்சு பிரதர்.
ம். ம். ம்.
இப்போ அரை கிலோ கொடுத்தா ஆடுங்களுக்கு வந்து நல்லா வயிறு செட் ஆகிட்டு நம்ம ஃபீடு.
ஓகே.
இப்போ வந்து ஒரு நாளைக்கு 600 நாலுலேருந்து 700 கிராம்ஸ் வரைக்கும் ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ம். ம்.
இப்போ வந்து இந்த 10 நாளில் எவ்வளோ வெயிட் கெயின் ஆயிருக்கு அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம் பிரதர்.
ஓகே ஓகே பிரதர். இருந்தாலும் இப்போ லாஸ்ட் வீடியோ சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, அதுக்காக சொல்லுங்கள் எத்தனை எண்ணிக்கை இப்போ நம்ம பண்ணியிருந்தோம்
பிரதர் இப்போ வந்து நம்ம 10 கோட்ஸ் வாங்கியிருந்தோம் பிரதர்.
ம்.
10 கோட்ஸ் வந்து 4 ப்ரீடில் வாங்கியிருந்தோம். 4 ப்ரீட்னா 3 ப்ரீடு ஆக்சுவலி வந்து மயிலம்பாடி, வெளிச்சி, மெட்ராஸ் ரெட்டு, செவலை, மோள செவலைன்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் ரெட்டு, இந்த 3 ப்ரீடில் வாங்கியிருந்தோம் பிரதர்.
ம். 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 ம்.
இதில் வந்து இன்னொரு R&D பர்பஸ்க்காக என்னன்னா ஒரு ஆடு வந்து ரொம்ப வீக்கான கண்டிஷனில் சரியாக பால் குடிக்காமல் இந்த வீக்கான குட்டின்னு சொல்லுவாங்க, அந்த வீக்கான குட்டியும் எடுத்து அதுவும் எந்த அளவுக்கு வெயிட் கெயின் ஆகுதுங்கிறத இது பண்ணியிருந்தோம்.
ம். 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 லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ம். ம்.
பிளஸிங் இன் டிஸ்கஸ் மாதிரி நமக்கு இன்னொன்று கிடச்சிருக்கு.
ஆ.
அது ஆக்சுவலி என்னன்னா மயிலம்பாடியிலே நல்ல குவாலிட்டியில் மேய மட்டும் செய்து ஃபீடு சாப்பிடாம,
ம். ம். ஓகே. எங்கே அது தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்களா?
ஆமாம், அந்த ஒரு ஆடு கயிறு கட்டி தனியாக மேய்ஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆடு வந்து நல்லா ஃபுல்லாக வந்து மேயும், ஆனால் வந்து ஃபீடு சாப்பிடாது.
ஆமாம் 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 பிரதர். ம். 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 ஓகே.
இது நமக்கு ஒரு பிளஸிங் இன் டிஸ்கஸ் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு எக்ஸாம்பிளாக ஆகுது.
மேய்ச்சலில் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஃபீடு கொடுத்து எடுக்கிறதுக்கும் எப்படி இருக்குது?
எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அந்த ஒரு எக்ஸாம்பிளாக கிடச்சிச்சு பிரதர்.
ஓகே. நீ போர் குவாலிட்டின்னு சொல்கிறீங்க, அந்த ஆடு தான் போடு போடுன்னு போடுதுங்களா?
ஆக்சுவலி வந்து இவங்க நல்லா சாப்பிட பழகிட்டாங்க.
ஆ ஆ ஆ.
எனக்கு பயப்படாமல் ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. அதே மாதிரி பிரதர் இந்த பேட்சில் வந்து இது வரைக்கும் நான் செட்டிங் பண்ணப்ப எனக்கு வயிறு உப்புசம் இந்த கழியிற பிரச்சனை எதுவுமே வரல பிரதர்.
ம் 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 எதுவும் இல்லை. ஓகே.
நான் ஸ்லோவாக செட் பண்ண வாசி பர்ஃபெக்டாக செட் ஆயிடுச்சு பிரதர்.
ம் ஓகே ப்ரோ. நிறைய பேர் என்ன கேட்குறேன், ஃபீடு கொஞ்சம் எதுவும் இப்போ இது மாதிரி இருக்கனால இது வந்து மூக்கில் ஏறுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க.
லைவ் டெமோ நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே காமிங்க எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க.
ஓகே. ஆமாம், பறக்கலை எதுவும் பண்ணல பட் ம்
பறக்கலை போகலை, மூக்கில் லேசாக ஒட்டுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மூக்கில் லேசாக ஒட்டுது.
ம் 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 Okay okay
ஆனால் செருமலை போகல, எதுவுமே கிடையாது பிரதர். ஆய்
பிரதர், இந்த குட்டி இப்போ எடுக்கும்போது எவ்வளோ பிரதர் இருந்துச்சுங்க?
இந்த குட்டி வந்து பிரதர் நம்ம எடுக்கிறப்ப 21 கிலோ வந்துச்சு பிரதர்.
ம் ஓகே. இப்போ 24 இருக்குங்க.
ஆமாங்க பிரதர்.
கிட்டத்தட்ட இப்போ 3 kg increase ஆயிருக்குங்க.
ஆமாம், இது வந்து evening time brother.
Okay.
Evening டைம்ங்கிறவாசி 1 kilo அந்த வயிற்றில் உள்ள சப்ஸ்டன்ஸு கொடுத்துட்டாலும் கேரண்டியாக ஒரு 2 கிலோ ப்ளஸ் ஏறும்.
ம் 2 kg. Okay. இது 20 இருக்குது பிரதர், 20 சென்ட்.
இது 18,500 இருந்துச்சு பிரதர்.
ஓகே. இது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 kg கிட்ட வந்து.
1.5 kg கிட்டே ஏறி இருக்கு. இது வந்து நமக்கு 1 kg தான் வெயிட் கெயின் கிடச்சிருக்கு.
ஓகே.
ஏன்னா வந்து இதோட ப்ரீடு பத்தாது.
ம் ம் ம்
ஏன்னா இதோட இவ்வளோ பெரிய வயசுக்கு இதோட உடம்பு இவ்வளோ தான்.
Okay okay okay.
இவங்க தான் நம்ம போர் குவாலிட்டி குட்டி.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம் நம்ம.
ஆமாம், அந்த கடைசியாக ஒரு குட்டியை போர் குவாலிட்டி செக்கிங்காக கொண்டு வந்தோம்னு சொன்னேன்ல,
ஆமாம், 17 இருக்குங்க. 17 300 இருக்குங்க.
17. இது வந்து 15 கிலோ வந்துச்சு பிரதர்.
ம் 15 இருந்துச்சுங்க.
நம்ம கொண்டு 15 கிலோ வந்துச்சு நம்ம கொண்டு வந்து.
ஓகே. இப்போ புவர் குவாலிட்டி இந்த அளவுக்கு வந்துருக்கே பெரிய விஷயம் இல்லைங்களா?
கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும்னு நானே எதிர்பார்க்கல.
ம் ம் ம்
ஆனால் ஃபீடு சாப்பிட்றதெல்லாம் பக்கா கில்லி, எல்லாம் எப்படி இருந்தாலும் தனியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம் ஓகே. இந்த பாடியை பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியுது பிரதர். லாஸ்ட் வீடியோவில் இருந்ததுக்கும் இப்போ பார்க்கும்போது தெரியுது பிரதர்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன அந்த கயிறு கட்டி இருக்கு பார்த்தீங்களா ஒரு குட்டி, அது வந்து ஃபீடு சாப்பிடவே இல்லை பிரதர்.
ஆமாம். ம் ம்
அது வந்ததுலேருந்து ஃபீட் சாப்பிடவே இல்லை, என்ன ரீசன் தெரில. சரி, நானும் ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணலை.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் அந்த மற்ற குட்டிங்களுக்கும் அந்த கயிறு கட்டின குட்டிங்களும் பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியுங்களா?
கண்டிப்பாக தெரியுது, பாடியிலே தெரியுதுங்க. அதாவது அது முடியலன்னு சொல்கிறேன் நான், ஃபினிஷிங் சொல்கிறேன்.
அது வந்து ஆமாம், முடியிலே உங்களுக்கு தெரியும், விஷுவலாகவே தெரியும்.
ம்
அது வந்து 20 கிலோவில் வந்தது, இப்போ 20 300ல் இருக்குது.
ம் ம் 20 300ல் இருக்குது. Okay okay.
ஆமாம், 300 கிராம்ங்கிறதே வந்து அந்த அந்த சாப்பிட்டதெல்லாம் போனால் 100 150 கிராம் ஏறி இருக்கும்.
ம் Okay okay okay.
அது அன்னியில் மற்ற குட்டி எல்லாமே 1, 1.5, 2 அந்த ரேஞ்சில் ஏறி இருக்குது பிரதர்.
ம் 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 Okay okay.
இது ஸ்டார்டிங்கில் ப்ராக்டிஸ் பண்ண வாசி அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பிரதர்.
ம் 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 Okay okay. மேய்ச்சலுங்கும் போது நமக்கு இவ்வளோ தான் நமக்கு ஒரு கெயின் கிடைக்கும் நமக்கு.
ஆமாம், அது உங்களுக்கு உடம்பு கிடம்பு சரியாக இல்லாமலாம் போல் எல்லாமே நல்லா இருக்குது, ஃபுல்லாக மேயுது.
வெறும் பசும் தீவனம். ம் ம்
சாயங்காலம் வரப்போ வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சி வருது.
ம் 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 ஓகே
ஆனால் வந்து உங்களுக்கு மேய்ச்சலில் அவ்வளோதான் வெயிட் கெயின் ஆகும். மாதம் 2 கிலோ 2.5 கிலோ தான் ஏறும்.
Okay okay okay.
நம்ம கான்செப்டில் வந்து உங்களுக்கு மாதம் 7 கிலோ 8 கிலோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது 10 டேஸில் 2 kg 1.5 kgலாம் வரது பெரிய விஷயம் தான் கண்டிப்பாக இல்லைங்களா?
அதுவும் ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ஃபீடிங்க்கு அந்த வயிறு செட் ஆகுது.
ம் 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 ம்
அந்த டைமில் இவ்வளோ வெயிட் வர்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி நீங்கள் கொம்பை பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து பார்த்துருக்கப்ப ஸ்டார்டிங் எதுக்குமே இவ்வளோ கொம்பு கிடையாது.
ம் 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 ம்
இப்போ ஒன்று வந்து எவ்வளோ கொம்பு வந்திருக்கு பார்த்தீங்களா? 23 கிலோ.
ஓகே. இது ஸ்டார்டிங் வரப்போ எவ்வளோ போகும்?
இதெல்லாம் வந்து 20.5 21 அந்த ரேஞ்சில் இருந்து.
ம் ம்
இதோட எக்ஸாக்ட் வெயிட் தெரியல.
ம்
ஆனால் நம்ம வாங்கினதே அதிகபட்ச வெயிட்டே 21.5 தான்.
ம் Okay okay.
அது இந்த குட்டி கிடையாது. அது அந்த மேச்சேரி வெளிச்சி குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி.
ம் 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 ம்
அந்த சேப்பு குட்டி 21 கிலோ வந்துச்சு. அது இப்போ பிடிச்சி போட முடியாது. ஜஸ்ட் 23.5 கிலோ நம்ம வந்துச்சு அந்த சேப்பு குட்டி.
Okay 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 okay.
ஆவரேஜாக பிரதர் இப்போ நமக்கு 2 கிலோ ஏறி இருக்கு.
ம் ம் ம்
இப்படி சொல்லக்கூடாது, எல்லாம் பார்த்தா சிரிப்பாங்க.
ம் Okay okay.
ஆனால் உண்மை இதுதான். என்ன சும்மா நீங்கள் தீவனம் வச்சுருங்க, நீங்கள் சும்மா தான் கதை சொல்லுவீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன்னா தெரியும்.
ம் ம் ம்
ஏன்னா 10 கிலோவில் இவ்வளோ வெயிட்டுங்கிறது வந்து ரொம்ப ஒரு அபரிதமான ரிசல்ட்.
ம் ஓகே.
உங்களை பிரேக் டவுன் பண்ணி பார்க்கணுன்னா நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணல, டிவார்மிங் பண்ணல, பிபிஆர் பண்ணல, எதுவுமே பண்ணல.
ம் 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 ஓகே.
நான் இது வரைக்கும் பண்ண செலவு என்னன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு அரை கிலோலேருந்து 600 கிராம்.
ம் ம்
ஒரு நாளைக்கு அரை கிலோன்னா வந்து ஒரு நாளைக்கு எனக்கு 5 கிலோ, 10 நாளைக்கு 50 கிலோ.
ஓகே ஓகே ஓகே. 50 கிலோ.
50 கிலோ ஃபீடோட ரேட்டு 1500 ரூபா.
ம் ம் ம்
எனக்கு மினிமம் ஒரு ஆட்டுக்கு 1 கிலோ ஏறி இருக்குன்னு வைங்களேன், 20 கிலோ 350ன்னு வச்சிங்களேன், 7000 ரூபா.
ம் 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 ஓகே. ம் 7000 ரூபா.
எனக்கு இந்த 10 நாளில் இந்த ஒரு 10 ஆட்டுலேருந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்குது.
நல்ல ப்ராஃபிட். Okay okay.
இதுக்கு வந்து மெயினான ரீசன் என்னன்னா நான் எடுத்த வயசு.
ம் ம் ம்
அந்த 20 கிலோ ஆவரேஜில் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த 20 கிலோ ஆவரேஜ் வந்து 20 கிலோலேருந்து 30 கிலோ வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் போயிடும்.
ம் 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 Okay okay.
நான் அதை 100 நாள் போட்டு வளர்த்துட்டு இருக்க மாட்டேன், 40 நாள் 45 நாள் அந்த டைமில் வளர்க்குறப்ப எனக்கு வந்து இந்த
ம் ம் ஓகே ஓகே. ம்
ஃபீடு இன்டேக்லேருந்து எல்லாமே குறையும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே. ஸோ நம்ம நிற்கிற வாசி இது பயந்து பயந்து சாப்பிட்ருக்கு, இல்லைன்னா
இல்லைன்னா அடித்து நம்மளை பெரட்டி விட்டுரும்.
ம்
இன்னும் செம்மறியான வந்து பட்டியிலேருந்து வந்து கூட்டமாக இருக்கிறது வந்து பயப்பட தான் செய்யும்.
ம்
ஏன்னா ஜஸ்ட்டு 10 நாள் தானே ஆகுது, நம்ம இன்னும் கையிலலாம் கொடுத்து பழக ஆரம்பிக்கல, ஜஸ்ட்டு 10 நாள் தான் ஆகுது.
ம் ம் ஓகே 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 ஓகே
அதனால பயந்து பயந்து சாப்பிடுது.
ஓகே.
ஆக்சுவலி மேய்ச்சல்லையும் விட்டுருக்கோம்.
ம்
ஆனால் வந்து ஆடு ரொம்ப மேய மாட்டேங்குது.
ம்
வந்த அளவில் இருந்த மேய்ச்சல்லாம் இப்போ கிடையாது.
இல்லை ஃபீடு எடுத்தனால.
ஃபீடு எடுத்த வாசி அதுக்கு இதே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
Okay okay
அதுக்கு மேயணுங்கிற அவசியமே அதுக்கு இருக்க மாட்டேங்குது.
okay okay okay.
Plus வந்து நம்ம எனக்கு பிளஸிங் இன் டிஸ்கஸ் மாதிரி இன்னொரு குட்டி வந்து என்னன்னா தீவனம் எடுக்காத மேயிற குட்டி ஒன்று கிடச்சிருச்சு.
ம் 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 டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது.
எனக்கு வந்து இப்போ கிளியர் கட்டாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது.
ஆ
இல்லை எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் விடுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்க அப்படி.
ஆ கண்டிப்பாக அது பார்க்கும்போதே லுக் வைஸ்லேயே அது தெரியுது, நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது. அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 20 300 தான் ஏறி இருக்கு.
கண்டிப்பாக
மற்றெல்லாம் 1, 1.5, 2 மாதிரி ஏறி இருக்கு. அது 20 300 தான் ஏறி இருக்கு வந்து.
அவ்வளோதான் பிரதர். ஆக்சுவலி வந்து எனக்கு 1500 ரூவானா ஒரு ஆட்டுக்கு செலவு 150 ரூபா தான்.
ம் ம் ம்
150 ரூபாங்கிறது வந்து ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. ரொம்ப 10 குட்டிலே எவ்வளோ இருக்குது.
ம்
இது வந்து நம்ம பெரிய பேட்ச் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பண்ணதில் ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா நான் சைஸாக எடுத்துட்டேன்.
ம்
12 கிலோ 13 கிலோ எடுத்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இறங்கி ஏறத்துக்கு செட் ஆகிறதுக்கு இந்த சைஸ் வரத்துக்கு உங்களுக்கு ஒரு 40 நாள் ஆகிடும்.
Okay okay.
நான் அந்த 40 நாளை ஷிப் பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
அந்த 40 நாளை ஷிப் பண்ண வாசி எனக்கு அந்த ப்ளஸ் கிடைக்கிது.
ம்.
பிரதர், இந்த கொம்பு சைஸ் பார்த்தீங்களா?
ம் ம்
இதை வந்து வாங்கிட்டு வந்தப்போ இந்த இவ்வளோ தான் இருந்துச்சு, டக்குன்னு ரைஸ் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. ஓ, நம்ம ஃபீடு ஒரு இது வந்து கொம்பு வரைக்குமே அது வந்து இது இருக்கும். ஓகே.
இந்த ஹூஃபு பார்த்தீங்களா?
ம்
இந்த ஹூஃப் ஹெல்த் வந்து யாருமே பேச மாட்டாங்க.
ம்
ஹூஃப் அண்ட் ஹார்ன் ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து அதோட வெயிட் கெயின் ரிசல்ட்டில்.
ம் ம்
இது வந்து கொழும்புன்னு சொல்லுவாங்க, ஹூஃப்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த ஹூஃபும் நல்லா உங்களுக்கு நல்லா இந்த அழுத்தமாக குவாலிட்டியாக இருக்கிறது ஹூஃப் அண்ட் ஹார்ன் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி இந்த ஆடை நான் விடுறேன், இதோட முடியோட பாலிஷை பாருங்க.
ம் ஓகே ஓகே.
பார்த்தீங்களா?
ம்
வந்தப்போ எப்படி இருந்துச்சுங்கிறத பார்த்துருப்பீங்க.
ம்
இப்போ நாளுக்கு நாள் எவ்வளோ அப்டேட் ஆகுதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க.
ஓகே. இப்போ நம்ம சேல்ஸுன்னு வரும்போது இந்த ஃபினிஷிங் பார்த்தாலே நமக்கு ஒரு நல்ல ரேட்டு உங்களுக்கு போகும். அதுவும்
ஆக்சுவலி அழுக்காக கடந்து முடி சுருட்டி இது பண்ணோம்னா நீங்கள் கறி எவ்வளோ இருந்தாலும் அது 100 ரூபா கம்மிங்க.
ம் ம்
இந்த இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 100 ரூபா ரேட்டு கூட.
Okay okay.
இது வெயிட்டு போட்டாச்சு.
இது மேச்சேரிங்களா?
ஆமாங்க, ஆக்சுவலி வந்து தஞ்சாவூர் மண்ணில் மேச்சேரி வந்து வெயிட்டு வரவே வராது வரவே வராதுன்னு வாங்காத வாங்காத பயமுறுத்துனாங்க.
ம் ம்
இதுதான் உங்களுக்கு நல்ல வெயிட் வந்துருக்கு.
ஓகே. இந்த ஆடு வளர்ப்புலேயே பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பல விதமான சந்தேகங்கள் இருக்குது. நம்ம கமெண்ட் செக்ஷனில் எடுத்தாலும் நிறைய பேர் அதை பற்றின கொஸ்டின்லாம் கேட்பாங்க.
கண்டிப்பாக
வெள்ளாட்டு கொடுக்கலாமா, செம்மறி கொடுக்கலாமா, எத்தனை கிலோ கொடுக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு ஆகும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அதை எப்படி எடுத்து போகலான்னு இருக்கீங்க?
கண்டிப்பாக பிரதர், இது வந்து நானும் கமெண்ட்ஸில் நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
ம் ம்
ஆனால் வந்து ப்ராப்பராக போய் சேர மாட்டேங்குது. நீங்கள் வந்து கமெண்ட்டில் கொஸ்டின் கேளுங்க.
ம்
அடுத்த வீடியோவில் அந்த கமெண்ட்ஸ் கொஸ்டினுக்கான ஆன்சராக நான் போடுறேன்.
Okay okay.
Maximum எந்த கொஸ்டினுமே அவாய்ட் பண்ணாமல் எல்லா கொஸ்டினையும் எடுத்து அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்ட்டு அதுக்கான ஆன்சர் நான் பண்ணலான்னு.
ம் ஓகே. ஓ ஓகே ஓகே. அடுத்த வீடியோவில் அதில் நம்ம ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக போகிறோம்.
அதாவது கமெண்டில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் மாதிரி செக்மெண்ட் மாதிரி ஒன்று பண்ணிடலாம்.
ம்
என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. அந்த ஆன்சர்ஸ் வந்து நான் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவேன்.
Okay okay.
Okay
so viewers, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து உங்களுக்கான சந்தேகங்கள் மட்டும் எல்லா விதமான கேள்விகளாகட்டும் அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ வந்து கண்டிப்பாக சரி, எந்த ஒரு கமெண்ட்டையும் வந்து நம்ம தவிர்க்காம முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ரெஸ்பான்ஸ் பண்ண பார்க்குறோம். அது ஒவ்வொரு வீடியோலும் வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த CFFS கொண்டு வந்த காரணமே பார்த்தீங்கன்னா, எனக்கு மேய்ச்சலுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது, என்னால் ஆளெல்லாம் மேய்ச்சிக்கிட்டுலாம் போக முடியாது, ஷெட்லேயே தான் போட்டு வளர்க்கணுக்காக நம்ம பிரத்யேகமாக அதை கொண்டு பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு தோட்டம் இருக்குது, எனக்கு ஆடு கொஞ்சம் மேயுதுங்க, செம்மறி ஆடே பார்த்து மேயும் கொஞ்ச நேரம், அதாவது உங்கள் ஃபீடை ஒரு நேரம் கொடுக்கலாம், மற்ற நேரம் ஃபுல்லாக மேயுமே அப்படிங்கும்போது வெயிட் கெயின் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம்
அதாவது ஒரே விஷயம் தான் brother, what the intake is the outcome.
ம் ம்
கிளியராக சொல்லணும்னா ஒரு ஆடு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீடு சாப்பிடுதோ அதை அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கறியாக மாற்றி கொடுத்துடும்.
ம் ம் ம்
எஃப்சிஆர் வந்து 5:1 நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். நீங்கள் மேய்ச்சலில் விட்றீங்களா, தீவனத்தோட அளவு குறைச்சிங்க.
ம்
இல்லை எனக்கு மேய்ச்சலில் போனாலும் நான் அதே அளவு தீவனம் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு வந்து இன்னும் வெயிட் கெயின் நல்லாயிருக்கும்.
ம் ஓ ஓகே ஓகே.
ஆக்சுவலி
அதனால இந்த வேறு வேறு மாதிரி இஷ்யூஸ், சைடு எஃபெக்ட் எதுவும்
அதெல்லாம் கிடையாது. மேய்ச்சலில் இருக்கிற ஆடுங்களுக்கும் தீவனம் கொடுக்கலாம்.
ம்
மேய்ச்சலில் நாங்கள் CFFS கொண்டு வந்ததே மேய்ச்சலே இல்லாமல் அடைச்சி வச்சு வளர்க்குறதுக்கு ஃபைபர் என்ரிச் பண்ணி அந்த வயிறு உப்பக்கூடாது இது பண்ணக்கூடாதுங்கிற கான்செப்டில் தான் கொண்டு வந்தோம்.
ம் ம் ம்
ஒரு கம்ப்ளீட் ஃபீடாக தான் கொண்டு வந்தோம்.
ம் ம்.
மேய்ச்சலில் இருக்கிற ஆடுங்களுக்கும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது, கொடுக்கலாம்.
குவான்டிட்டி நீங்கள் 35 கிராம்ஸ் சொன்னீங்களே பர் கேஜி, அதை குறைக்கிறது தேவையில்லை.
எவ்வளோ மேயுதுங்கிறத பொறுத்து ஃபீடு வச்சுக்கலாம்.
ம்
நீங்கள் வந்து எவ்வளோதான் மேய்ஞ்சாலும் இந்த 35 கிராம்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு டபுள் தான் இதாக இருக்கும்.
ம்.
7 கிலோங்கிறது இன்னொரு அரை கிலோ கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே
அதனால வந்து என்னன்னா எந்த கொஸ்டின்ஸாக இருந்தாலும் பயப்படாமல் கேளுங்க, நாங்கள் மேக்ஸிமம் ஆன்சர் பண்ணுவோம்.
ஓகே.
அதையும் கொடுக்கலாம். 20, 25, 30 எந்த அளவுக்கு மேயுதுங்கிறதுக்கு ஏற்ற பர்சன்டேஜ் மாற்றிக்கணும்.
ம். ஓகே ப்ரோ. ஆடுங்க வந்து நம்ம பர் கேஜி 35 கிராம்ஸ்னு சொல்கிறோம். ஸோ ரொம்ப அக்யூரேட்டாக நம்மளால் இப்போ ஒரு 50 ஆடு இருக்குன்னா அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ணி போட முடியாது. ஒரு ஆவரேஜாக பாடி வெயிட்டை கனெக்ட் பண்ணி நம்ம போடும்பொழுது இன்கேஸ் ஒரு ஆடு அதிகமாக சாப்பிடும், ஒரு ஆடு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. ஸோ அப்படி சாப்பிடும்போது இப்போ அதிகமாக சாப்பிட்டுச்சுன்னா ஏதாவது இஷ்யூஸ், அதாவது வயிறு உப்புறது, கழியிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்களா?
கண்டிப்பாக வராது.
ஓ.
நாங்கள் ரேண்டமாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க ஒரு ஆடு ஜாஸ்தியாக தான் சாப்பிடும், ஒரு ஆடு கம்மியாக தான் சாப்பிடணும்.
ம் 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 ம்.
நம்ம ஒர்க் இஷ்யூவை குறைக்கணும். ஒரு ஒரு ஆடுக்கு தனியாக ஃபீட் பண்ணிடலாம் இருக்க முடியாது.
கண்டிப்பாக. ம் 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 ம்
தப்பு கிடையாது பிரதர். நீங்கள் எப்படி அதை ஷார்ட் அவுட் பண்ணலாம்னா பேட்ச் வைஸ் பிரிக்கணும். பேட்ச் வைஸ் பிரிக்கணும் அப்படின்னா ஒரு மாதம் வந்து நல்லா வளர்ந்த குட்டியெல்லாம் தூக்கி ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் போட்டு அந்தந்த பேட்சில் ஃபீடு சாப்பிடாம கம்மியாக வளர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கி இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் போட்டுறணும்.
ம். Okay okay.
அது மாதிரி பிரிக்கிறப்ப வந்து உங்களுக்கு என்ன ப்ளஸ் ஆகும்னா இந்த கம்மியாக சாப்பிட்ற குட்டிக்கு வந்து நிறையா ஃபீடு கிடைக்கும்.
ம். Okay okay.
நம்ம ஃபீட் பண்ணுறப்ப எப்படின்னா எல்லா குட்டியும் ஒரே நேரத்தில் ஃபீடில் வாய் வச்சு சாப்பிடணும்.
ம் ம்.
நம்ம ஸ்டார்ட்டுங்கிற நேரத்தில் 10 ஆடும் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியணும். அது மாதிரி ஃபீடை தான் நம்ம வச்சுக்கணும். ஓகே
இது இப்போ ஒரு பண்ணைன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஆடுகளும் ஒரே மாதிரியே இருக்காதுங்க. அது க்ரோத் வைஸ்னும் சரி. அப்படி பார்க்கும்போது இப்போ ஒருத்தர் புதுசாக நம்ம ஃபீடு வாங்கி போடுறோம் அப்படின்னா ஒரு 10 ஆடு இருக்குன்னா இப்போ நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ஃபீடு எடுக்கல, மேய்ச்சல்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. சில பேர் ரெண்டு ஆடு இது மாதிரி சாப்பிட மாட்டேங்குது, 3 ஆடு இது மாதிரி ஃபீடு எடுக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணமாகும்?
பிரதர், அது வந்து அதோட ஜெனட்டிக்ஸ் பொறுத்து, ஜெனட்டிக்ஸ் பொறுத்து அது வளர்ந்த விதத்தை வச்சு, தாயிட்ட கற்றுக்கிட்ட விதத்தை வச்சு ஒரு சில ஆடு ஃபீடு சாப்பிடாது பிரதர்.
ம்
அது வந்து நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணோம்னா சாப்பிட வச்சிடலாம்.
ம் ம்
நான் ஏன் ஒரு ஆடை சாப்பிட விடாமல் வச்சிருக்கேன்னா, சாப்பிட விடாமல் வைக்கல, சாப்பிடல, நான் ஏன் அதை ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா எனக்கு அது தேவைப்படுது.
ம். நம்ம வேறுபடுத்தி காட்டுறது.
நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கு இது தேவைப்படுது. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஆட்டுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பட்னியாக போட்டுருவேன், தண்ணி மட்டும் வச்சு பட்னியாக போட்டுருவேன்.
ம் ம் ம்
10 ஆடு சாப்பிட்றப்ப அந்த ஆடை அவுத்து விடுவேன். வேறு கிரீன்ஸ் எதுவுமே காமிக்க மாட்டேன்.
ம். ம்.
பசியில் கண்டிப்பாக சாப்பிடும்.
சாப்பிட்றோம். ம். பண்ண முடியும்.
அது எப்பவுமே பண்ண முடியும்.
ம் ம்
நான் பண்ணாம வச்சதுக்கான எனக்கு அது ஒரு நெசசிட்டி இருக்குது, அதனால நான் பண்ணாமல் வச்சிருக்கேன்.
ம் ம். ஆனால் இப்போ சொன்ன நீங்கள் அந்த ஃபார்மேட்டில் நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடும்.
கண்டிப்பாக ஆக்சுவலி வந்து மேய ஓட்டாதீங்க, மேய ஓட்டாதீங்க, கட்டியே போட்டு வைங்க.
ம் ம் ம்.
ஆடுக்கு வந்து பசி இருக்கும், தண்ணி மட்டும் கொடுத்துட்டு ஒரு நாள் இது பண்ணாங்க. காலிலேருந்து பசி விட்டு சாயங்காலம் ஒன்றுமே நின்றீங்கன்னா என்ன நீட்டாலும் சாப்பிடும்.
இப்போ பெரும்பாலும் ஆடு வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களே இப்போ அருகில் இருக்க ரா மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து வந்து ஃபீட் தயார் பண்ணி போடுவாங்க. அதில் பெரும்பாலும் பருத்தி கொட்டை வந்து ஆட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஃபீல்டில் வந்து பருத்தி கொட்டை வந்து நீங்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ணல. ஸோ பருத்தி கொட்டையோட பயன்கள் என்ன? அது நீங்கள் ஏன் நீங்கள் உங்கள் இதில் ஆட் பண்ணாமல் விட்டீங்க?
பிரதர், பருத்தி கொட்டை மெயினாக போகிறது வந்து ஃபைபர் கிடைக்கிறதுக்காக பிரதர். அது வந்து நிறையா கஸ்டமர் 10ல் 5 கால் ஏன் பருத்தி இல்லைன்னு கேட்டாங்க.
இல்லை கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் கேட்டாங்களா? ஆ.
ஆக்சுவலி பருத்தி கொட்டையோட மேஜர் வேல்யூ வந்து ஃபைபர் நல்லா கிடைக்கணுங்கிறதுக்காக பிரதர்.
ம் ம் ம்
ஃபைபர் நல்லா கிடைக்கணும், நல்லா பாலிஷ் வரணும், கொஞ்சம் திடகாத்திரமாக இருக்கும், கொழுப்பு வைக்கக்கூடாது.
ம் ம்
நாங்கள் ஏன் பருத்தி கொட்டை ஆட் பண்ணோம்னா ஓப்பனாக சொல்கிறேன், நாங்கள் பருத்தி கொட்டை ஆட் பண்ணால் எங்களால் 2% 3% மேலே ஆட் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கூடிடும்.
ஓகே.
நாங்கள் பேருக்கு பருத்தி கொட்டையை காமிச்சிட்டு நாங்கள் பருத்தி கொட்டை காமிச்சிருக்கோன்ட்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு காமிச்சிட்டு அந்த சோக்கேஸ் வியாபாரம்
ம் ம் ரிசல்ட்டு. ம்
நாங்கள் பண்ணுற ரிசல்ட் ஓரியன்ட் வியாபாரம்.
ஓகே.
ரிசல்ட் ஓரியன்ட் வியாபாரங்கிறப்ப அந்த பருத்தி கொட்டைக்கு பதிலாக இங்கே ஒரு டிடிஜிஎஸை ரைஸ் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் ஏறும், எவ்வளோ ஃபைபர் கிடைக்கும், எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும்.
ம் ஓகே.
ரிசல்ட் பேஸ் பண்ணி போன வச்சு நம்ம பருத்தி கொட்டை ஆட் பண்ண முடியும். நாங்கள் பருத்தி கொட்டையை ஆட் பண்ணி கொடுக்கணும்னா காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கூடிரும்.
ம் ஓகே.
ஏன்னா வந்து இன்னைக்கு சவுத் சைட்லாம் பருத்தி 35 ரூபா 40 ரூபாய் கிடைக்குதுங்கிறாங்க. மோட்டா பருத்தி 40 ரூபா 45 ரூபாய் கிடைக்குதுங்கிறாங்க.
ம் ம்
ஒரு ப்ரீமியம் பருத்தி ஹுப்ளி பருத்திலாம் எடுத்தோம்னா 80 ரூபா போகுது.
ஓகே
சின்ன பருத்தி அதுதான் வந்து உள்ளத்துலேயே நயம் குவாலிட்டி.
ஓகே
சின்ன பருத்திலாம் எடுத்தோம்னா 80 ரூபா போகுது. நான் இப்போ அந்த பருத்தியை வாங்கி நான் உங்கள்கிட்ட கலந்தேன்னா நான் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் ரைஸ் பண்ணுவேன், அதை நான் விரும்பலை.
ஓகே ஓகே. ம் ம்
எங்கள் ஃபீடு ரிசல்ட் நல்லாயிருக்கு, ஆடுங்களும் கொடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறாங்க.
ஓகே.
அப்படி இருக்கிறப்ப நான் இதே ஃபாலோ பண்ணுறேன். பருத்தி
பட் ஆனால் அந்த பருத்தி கோட்டை இல்லாமலே நம்ம ஃபீடு அந்த அப் டு the nutrition கிடச்சிரும் ஒரு ஆடுங்களுக்கு.
ரிசல்ட் இந்த நான் தான் சொன்னேனே, நான் எதுவுமே ஆட் பண்ணல, ஃபீடு மட்டும்தான் கொடுக்குறேன்.
<laughs> ஆ.
இந்த வரைக்கும் ரிசல்ட் நான் எதுவுமே பேச விரும்பல, செஞ்சு காமிக்க விரும்புகிறேன்.
Okay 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 okay.
அப்படி இருக்கிறப்ப நம்ம இன்னும் அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரைஸ் பண்ணுறதுக்கு விரும்பல பிரதர்.
ம் ம் ம்
ஏன்னா வந்து நான் பருத்தி ஆட் பண்ணேன்னா கடல புண்ணாக்கை குறைக்கணும், சோயா டிஓசியை குறைக்கணும்.
ம் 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 ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து ஆடு பர்ச்சேசிங் எப்படி பண்ணுறது எல்லாம் பற்றி சொல்லியிருந்தீங்க.
நான் அதை விரும்பலை பிரதர்.
இப்போ ரெண்டாவது வீடியோவில் வெயிட் கெயின் காட்டி இல்லையே லைவாக காட்டுனீங்க, வெயிட் எந்த அளவுக்கு அது க்ரோத் ஆயிருக்கு, 10 டேஸில் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகி உங்கள் ஃபீடு கொடுத்து அப்படின்னு காட்டுனீங்க. இப்போ அடுத்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அதை பற்றி இப்போ லீட் சொல்லுங்க.
கண்டிப்பாக பிரதர், அடுத்த வீடியோவில் இதோட அடுத்த 10 டே அப்டேஷன் பார்க்க போகிறோம் பிரதர்.
ம்
ப்ளஸ் வந்து நான் கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தேன், கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் இருக்கோ கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ம் ஓகே.
அந்த ஆன்சரும் பண்ணலாம் பிரதர். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ், அதாவது தீவனம் அண்ணியில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இது பண்ணுங்கள்.
ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இது பண்ணுறேன். இன் கேஸ் ஆஃப் மெடிக்கல் டேர்ம்ஸில் இருக்கப்ப வெட்டினரி டாக்டர் சஜஷன் கேட்டு நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் brother.
ம் Okay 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 brother, okay brother.
Thank you brother.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி பிரதர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக பிரதர். Thank you brother.